ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் மயிலாப்பூரில் கற்பகாம்பாள் சகஸ்திரநாம தங்க காசு மாலை கேட்டு ஒரு குழுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினர்கள் எப்படி அதை பண்ணினாங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காசு மாலை நிறைய தடைகளை தாண்டி பெரியவாளை பார்த்து பெரியவா அனுகிரகத்தை வாங்கின பிறகு ஒரு சுவாசினி சங்கம் ஆரம்பித்து எல்லாமே நல்லபடியாக போய் காசு மாலையும் தயார் பண்ணி அதை கற்பகாம்பாளுக்கு அணிவிக்க வேண்டிய நாளும் குறித்தாயிற்று. 1986 பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வேலையெல்லாம் நடந்துட்டு கொஞ்ச நாள் இருக்கு. அப்போ ஒரு தடை, ஒரு பிரேக் வருது. இந்த கமிட்டியில், இந்த சகஸ்ரநாம கோஷ்டியில் குருபாட்டி ஹெட்டு, செக்ரட்டரி ஆனந்தவல்லி, இவ ரெண்டு பேர் தான் மெயின். இந்த ஆனந்தவல்லியோட ஹஸ்பண்ட் கணவர் வெங்கடேசன் பேர், அவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை, ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தார். நினைவில்லை, கை கால்கள் செயலிழந்தாச்சு. ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு திடீர்னு போயாச்சு. இப்போ ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்குது. அப்போ இந்த காலம் விடுங்க, அந்த காலத்தில் என்ன சொல்லுவேன், இந்த பையனையோ பொண்ணையோ வெளியில் அனுப்பவே மாட்டேன். ஏதான ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதா வீட்டில் இருக்கிற மற்றவா தான் போவாள். யாரையானு பார்க்கணும், முக்கியமான ஒருத்தரை பார்க்கணும், அந்த பையனையோ பொண்ணையோ அனுப்ப மாட்டேன். அவள் வந்து வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது அப்படிம்பா. ஏன் காரணம் தெரியுமா? வெளியில் போனால் ஏதான ஒரு விபத்து, ஒரு அசந்தர்ப்பம் ஏதான ஒன்று ஆச்சுன்னா கல்யாணம் நடக்காது.
ஒரு அசந்தர்ப்பமாகக்கூடாது. அதனால அவள் வெளியில் போகக்கூடாதும்ப. இப்போ பொண்ணோட அண்ணாவோ தம்பியோ யாரோ ஒருத்தர் கீழே விழுந்துட்டா, அடிபட்டு கொடுத்தோ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களோ கல்யாணம் நடந்துடும். பொண்ணோ மாப்பிள்ளையோ அவளுக்கு ஏதானு ஒன்றா கல்யாணம் எப்படி நடக்கும்? அனுப்ப மாட்டான். இப்போ இங்கே பாருங்களேன், ஆனந்தவள்ளி செக்ரட்டரி இத்தனை வருஷம் பாடுபட்டு இதை கொண்டு வந்தாச்சு. கற்பகாம்பாளுக்கு சாத்தக்கூடிய நாள் நெருங்கிடுத்து. இப்ப ஆனந்தவள்ளியோட கணவர் ஒருவேளை தான், ஒரு சும்மா கெஸ்ஸிங் தான், ஹாஸ்பிட்டலில் இருக்கார், சீரியஸாக இருக்கார், நினைவில்லை, கை கால் செயல் எழுந்து போச்சுன்றா, பேச்சு வரல, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க. ஒருவேளை அவரோட உயிருக்கு ஆபத்துன்னு அந்த குறிப்பிட்ட தேதியில் காசு மாலை சாத்த முடியுமா? ஏன்னா ஆனந்தவள்ளி தான் மெயின். இப்போ கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை சொன்ன பத்தில அது மாதிரி வல்ல மெயின். இதை சாத்த முடியுமா? ஆனந்தவள்ளியால் எப்படி கலந்துக்க முடியும்? கலந்துக்க முடியாது. ஆனந்தவள்ளி இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்து இதற்காக பாடுபட்ட நம்ம செக்ரட்டரி ஆனந்தவள்ளி கலந்துக்கலைன்னா நாம் எப்படி இந்த நிகழ்ச்சியில் உற்சாகமாக அம்பாளுக்கு முன்னாடி நிற்க முடியும்? மற்றவர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் தள்ளி போகுமா? ஆனந்தவள்ளியோட கணவர் இறந்து போனால் குறிப்பிட்ட தேதியில் நடக்காமல் இந்த நிகழ்ச்சி தள்ளி போகுமா? அப்படி தள்ளி போனால் அது ஒரு அபசகுணம் ஆயிடுமே. பேசுவா இல்லையா? ஏதோ ஒரு வார்த்தை, யாரோ ஒருத்தர் 4 பேர் இருக்கான் அதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு அபசகுணமாகும் இல்லையா? அப்படிலாம் யோசிக்கிறவள்லாம் யாரு? இந்த குரு பாட்டி குரூப் தான். ஏன்னா ஆனந்தவள்ளி கணவர் கூட ஹாஸ்பிட்டல் இருக்கா, ஹாஸ்பிட்டல் வீடு, ஹாஸ்பிட்டல் வீடு, மயிலாப்பூர்ல இருக்கா வீடு, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், ஒரு 2 தெரு தள்ளி தான் ஹாஸ்பிட்டல். சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது, பார்க்கறது, விசாரிக்கிறது, டாக்டர்களை கேட்கறது அப்படின்னு சுத்தின்னு இருக்கா. புருஷன் உடம்புக்காக சுத்தின்னு இருக்கா ஆனந்தவள்ளி. இவாளுக்கா தவிப்பு, இது நடக்குமா நடக்காதா என்ன. கரெக்டாக இந்த நேரத்தில் தங்க காசு மாலை வந்துடுது. லலிதா சகஸ்ரநாம தங்க காசு மாலை அந்த ஜொல்லிருக்கார ஃபுல்லாக தயார் பண்ணி இந்த காசு வேலைகள் எல்லாம் பண்ணி சுத்தம் கித்தம் எல்லாம் பண்ணி அழகாக ஒரு பெட்டியில் போட்டு எல்லாம் கொடுத்தாச்சு. கரெக்டாக வந்துடுது. சரி, இந்த மாலையை அம்பாளுக்கு சாத்துவதற்கு முன்னால் மகாபெரிவட்டை கொண்டு போய் காமிச்சிட்டு வந்துருமே, பெரியவட்டை காமிச்சிட்டு வந்துருமே, அவரால்தானே இத்தனை காரியங்களும் ஆச்சு, இது எல்லாமே அவரால்தானே ஆச்சு. அவற்றை கொண்டு போய் காமிச்சு அவர் பார்த்து ஒரு அனுகிரகம் கொடுத்தாச்சு அப்படின்னா நம்ம நிம்மதியாக வேலையை ஆரம்பிக்கலாம். பெரியவா சொன்னார் பத்தில, இவா காசு கிடைக்காம தங்கம் கிடைக்காம யாரும் திரவியம் கொடுக்காம தவிச்ச போது மகாபெரியவா சொன்னார், இது அம்பாள் காரியம், அம்பாள் பார்த்துப்பா போ அப்படின்னு நினைச்சா இல்லையா? அதே போல இந்த தங்க காசு மாலையை கொண்டு போய் மகாபெரியவாட்ட இப்ப காமிச்சோம் அப்படின்னா பெரியவாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அது நிச்சயமா அந்த தேதியில நடத்தி வைக்கலாம், பெரியவா அனுகிரகம் கிடைச்சதுன்னு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல குருபாட்டி இன்னொரு 2-3 லேடிஸ், ஆனந்தவள்ளி வர முடியாது, ஆனந்தவள்ளி வர முடியாது, ஹாஸ்பிட்டல் இருக்கா, பார்த்துட்டு இருக்கா. மயிலாப்பூர் கோவில் தொடர்பான சில அலுவலர்கள் கோவிலில் இருக்கிறவங்க அவளும் சேர்ந்து எல்லாம் மகாபெரிவோட தரிசனம் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரம் போகிறோம். 86 84 பெரியவா யாத்திரை முடிச்சுட்டு வந்துட்டேன். 1978லேருந்து 6 வருஷம் 1984 காஞ்சிபுரம் வந்துட்டார். 1984லிருந்து சித்தியாகிற 94 வரை பெரியவா காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரம்னா என்ன? காஞ்சிபுரம், ஓரிக்கை, தேனம்பாக்கம், கலவை, அவ்வளோ, வேற எங்கேயுமே போகல. ஒரு கும்பகோணம் போகிறது, தஞ்சாவூர் போகிறது, காளஹஸ்தி, திருப்பூர், எங்கேயுமே போகல. இங்கே தான் பெரியவா கேம்ப். கடைசி 10 வருஷம் எங்கேயுமே போகல. 86 பெரியவாளை பார்க்கலாம் காஞ்சிபுரம் வர. அன்னைக்கு பெரியவா தேனம்பாக்கத்தில் இருக்க. பெரியவா தேனம்பாக்கத்தில் இருக்க. இந்த காசு மாலை கொண்டு வந்தவன் இந்த குரு 10 பேரும் இங்கே காஞ்சிபுரத்திலிருந்து தேனம்பாக்கம் செல்கிறார்கள். சரி, மகாபெரிவாளை பார்த்து கொடுத்து சொல்லிட்டு வந்துடுவோம், காமிச்சிட்டு வந்துடுவோம், அவரும் ஒரு கிளான்ஸ் பார்க்கட்டும் அப்படின்னு தேனம்பாக்கம் போகிறார். இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.